அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு மிளகாய் பஜ்ஜி, பிரெட் பஜ்ஜி, கோலி பஜ்ஜி, மூன்று வகையான பஜ்ஜி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா பஜ்ஜி மொறு மொறுன்னு வர்றதுக்கு என்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணியிருக்கேன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிளகாய் பஜ்ஜி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ இந்த மிளகாய்க்குள்ளே உருளைக்கிழங்கு வச்சு தான் நம்ம பஜ்ஜி சுட போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி நீளமான மிளகாயை எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 மிளகாய் நான் எடுத்திருக்கேங்க. இந்த மிளகாயை இப்போ கத்தியை வச்சு நம்ம நடுப்பகுதியில் ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. இப்போ அதை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிற விதையை வந்து அப்படியே ரிமூவ் பண்ணிடலாம். அப்போ தான் உள்ளே வந்து நம்ம மசாலா வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த விதையெல்லாம் வந்து ஒன்று ஒன்று காரமாக இருக்கும், ஒன்று ஒன்று காரம் இல்லாமல் இருக்கும். இருந்தாலும் அந்த விதையெல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு தான் அதுக்குள்ளே நம்ம மசாலா வைக்கணும். இப்போ மிளகாயில் இருக்கிற எல்லா விதையும் எடுத்துட்டோம். இதே மாதிரி எல்லா மிளகாயில் இருக்கிற விதையும் நம்ம இதே மாதிரி கீறிட்டு எடுத்துக்க போகிறோம். இப்போ எல்லா மிளகாயில் இருக்கிற விதையை நம்ம எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எல்லா விதையும் நம்ம எடுத்துட்டோங்க. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் 3 உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கை நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸு வெங்காயமாக பார்த்து ஒரு 3 எடுத்துக்கோங்க. அதை பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறேன். 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கிறேன். 1/2 ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. பொடிசாக கட் பண்ணி வச்ச மல்லி இலையை இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க இதை. அவ்வளோதாங்க. இப்போ மசாலாவை நம்ம விதவி வச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிளகாய்க்குள்ளே நம்ம ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு மிளகாய் எடுத்துக்கோங்க. அதில் உருளைக்கிழங்கு மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் உருளைக்கிழங்கு ஏன்னா மிக்சி ஜாரில் அரைச்சேன்னா இப்போ நம்ம இப்போ வைக்கும்போது உள்ளே நல்லா பேஸ்ட் மாதிரி ஒட்டிக்கும். இதே நீங்கள் வந்து உருளைக்கிழங்கை உதிர்த்துட்டு சேர்த்தீங்கன்னா திரள திரள நிற்குங்க. ஸோ இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்க்கும் போது உங்களுக்கு நல்லா பிசு பிசுப்பு கொடுக்கறதுனால உங்களுக்கு நல்லா கம்மு மாதிரி ஒட்டிக்கும். அதுக்கு தான் நான் உருளைக்கிழங்கு அரைச்சிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ மிளகாயில் எல்லா உருளைக்கிழங்கு மசாலாவும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். மீதி இருக்க உருளைக்கிழங்கு மிஞ்சிருச்சுன்னு கவலைப்பட வேணாம். இதை கூட நம்ம வேஸ்ட் பண்ணாமல் கோலி பஜ்ஜி ரெடி பண்ணலாம். இப்போ பஜ்ஜி சுடுறதுக்கான மாவு ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு 1/4 கேஜி அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்துருக்கிறேன். அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கிறேன்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்து நல்லா கசக்கிக்கோங்க. இந்த மாதிரி கசக்கிட்டு சேர்க்கும்போது நல்லா வாசமாக இருக்குங்க. ஓமத்தை இந்த மாதிரி நல்லா கையால் நசுக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஓமம் சேர்த்துருக்கேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கையை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கட்டியாக கரைச்சிக்கலாம் மாவை. ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவை ரொம்ப கட்டியாக கரைக்கவும் கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் கரைக்கக்கூடாது. ஸோ ஒரு மீடியம் அளவுக்கு நம்ம கரைக்கணுங்க. ரொம்ப கட்டியாக கரைச்சோம்னா நல்லா வெறப்பாக இருக்கும். ரொம்ப தண்ணி கூடிருச்சுன்னா நல்லா எண்ணெய் பிடிச்சிருங்க பஜ்ஜியில். அதனால் இந்த ஒரு தோசை மாவு பக்குவத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. மாவை இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்த உடனே நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்ச மிளகாவை இதுக்குள்ளே வந்து பஜ்ஜிக்குள்ளே ஆட் பண்ணி நாம் பஜ்ஜி சுட போகிறோம். ஸோ இப்போ நம்ம பஜ்ஜி எப்படி சுடுறதுன்னு வாங்க பார்க்கலாம். அரைச்சி வச்ச மாவில் வந்து மிளகாவை ஃபுல்லாக வந்து இன்சர்ட் பண்ணிக்கிறேங்க. அந்த மிளகாயை ஃபுல்லாக வந்து அந்த மாவு நல்லா ஃபில்லப் ஆயிருக்கணும். இந்த மாதிரி நல்லா சூடான ஆயிலில் இது மாதிரி போடணுங்க. இப்போ அதே மாதிரி இன்னொரு மிளகாவை நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் மிளகாயை ஆட் பண்ண உடனே ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் மிளகாயில் உள்ள உருளைக்கிழங்கு மசாலாலாம் நல்லா பாயில் ஆகுங்க. சாப்பிடும்போது நல்லா ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து பாயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்திங்கன்னா பஜ்ஜி சூப்பராக இருக்கும். இப்போ ப்ரௌன் கலராக மாறின உடனே இப்போ நம்ம பஜ்ஜி எடுத்துடலாங்க. இப்போ நல்லா பாயில் ஆயிடுச்சுங்க. இப்போ பஜ்ஜி எடுத்துடலாம். இப்போ மிளகாய் பஜ்ஜி உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் பஜ்ஜியை வந்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக உள்ளே போகுது பாருங்கள். மேலே மட்டும் நல்லா வேகாமல் உள்ளேயும் நல்லா வெந்திருக்கு பாருங்க. சாப்பிடவும் ரொம்ப ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. எல்லா மிளகாய் பஜ்ஜியும் நான் சுட்டு எடுத்துட்டேன். பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கோ அதே மாதிரி ருசியும் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. மிஞ்சி போன உருளைக்கிழங்கு மசாலா வந்து நம்ம இப்போ வந்து அது வேஸ்ட் பண்ண வேணாம். அதை கூட நம்ம இந்த மாதிரி உருண்டை பண்ணி பஜ்ஜி மாவில் முக்கி போட்டோம்னா அது தாங்க கோலி பஜ்ஜின்னு சொல்லுவாங்க. இதுவே மைதா மாவில் வந்து செய்வாங்க. நம்ம வந்து பஜ்ஜி மாவில் செய்யலாம். எல்லா உருளைக்கிழங்கு மசாலாவை இந்த மாதிரி உருண்டை பண்ணிட்டு அந்த மாவில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் முக்கி முக்கி நம்ம எண்ணெயில் போட போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மிளகாய் பஜ்ஜியை எப்படி சுட்டிங்களோ அதே மாதிரி தான் இந்த கோலி பஜ்ஜியும் சுடணும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் வேலை ஆகின அப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பொரிச்சு எடுத்துடணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற மசாலா நல்லா பாயில் ஆகும், மேலேயும் நல்லா மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ கோலி பஜ்ஜியும் நம்ம ரெடி பண்ணிட்டோம்.
பார்க்கும்போதே போண்டா ஷேப் மாதிரியே இருக்குல்லங்க. நல்லா மொறு மொறுன்னு உருளைக்கிழங்கோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து கோலி பஜ்ஜி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பிரெட் பஜ்ஜி எப்படி போடுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே செஞ்சு வச்ச பஜ்ஜி மாவு தான் நான் எடுத்துருக்கிறேன். இப்போ நான் ஒரு பிரெட்டை ஆட் பண்ண போகிறேன். இந்த பிரெட்டை அந்த மாவுக்குள்ளே நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி முக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த எண்ணெயில் போடுங்க. பிரெட் பஜ்ஜி மட்டும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் 3 வகையில் வந்து பஜ்ஜி சுடும்போது குழந்தைங்க அதிகமாக வந்து பிரெட் பஜ்ஜி தான் விரும்பி சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாகவே ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வரும்போது என்னடா வீட்டில் சாப்பிடணுன்னு தான் வருவாங்க. அந்த மாதிரி ஈவினிங் டைமில் வந்து இந்த மாதிரி பஜ்ஜி சுட்டு கொடுக்கும்போது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு கொடுங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த 3 வகையான பஜ்ஜியில் எந்த பஜ்ஜி ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.